வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஏன்னா இன்னும் நூறு நாட்கள்ங்கிறதே குறைவுங்கிற மாதிரிதான் சூழல் வந்திருக்கிறது. இதுல கடந்த மூன்று நாட்களாக நடந்த சிபிஐ விசாரணை கசிய விடப்பட்டிருக்கிறது. ஏன்னா தாவேகாவினுடைய பொலிட்டிக்கல் முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கசிய விடப்படுகிறதுனா அதுல யாரோ ஒருத்தருக்கு பொலிட்டிக்கலி லாபம் இருக்கும். யார் கசிய விட்டான்னு பாக்குறீங்க? அதனுடைய லீகல் அப்டேட்ஸ் எப்படி போகும்? நீங்க சிபிஐ கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ண ஒரு வழக்கறிஞரும் கூட, உங்களுடைய பார்வை.
சிபிஐ வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்குங்க. சில வழக்குகள்ல அவங்க ஒரு வருஷம் கழிச்சு கூட தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது பொலிட்டிக்கலி சென்சிட்டிவ். எனவே அவங்க அநேகமாக அந்த நூற்றி இருபது நாள் டைம் விண்டோக்குள்ள, அறுபது நாள் தொண்ணூறு நாள் தான் time window, condonation of delay போடலாம். சிபிஐ கைக்கு வழக்கு போனது அக்டோபர் மாதம் தான். அதை வைத்து வந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ள அவங்க வந்து குற்றப்பத்திரிகை திருச்சி கோர்ட்டில் தாக்கல் பண்ணுவாங்க. திருச்சி கோர்ட்லேருந்து திருப்பி மதுரை சிபிஐ நீதிமன்றத்துக்கு போனாலும் போகலாம். அதையும் சேர்த்து நம்ம இதில் பேசணும். அப்படின்னா நம்ம கையில் இருக்கிறது ஒரு சிங்கிள் எஃப்ஐஆர் தான். சிங்கிள் எஃப்ஐஆரில் தவெக ஃபங்க்ஷனரிஸ் மூணு பேர் பேரில் கரூர் டவுன் போலீஸ் அக்யூஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்து போட்டது. இல்லை அவங்கள விடவும் செய்யலாம், இல்லை அவங்கள சேர்க்கவும் செய்யலாம், அது நமக்கு தெரியாது. கரூர் லோக்கல் ஆர்கனைசர் மதியழகன் அவரை வந்து இவங்க விட முடியாது. என்ன காரணம்னா அவர் ஏற்கனவே வந்து கைதாகி ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. ஏதோ ஒரு லோயர் கோர்ட் வந்து கோகினிசன்ஸ் எடுத்திருக்கு, அவர் பேர்ல ஏதோ ஒரு வகையான குற்றம் இருக்கு அப்படின்னு எடுத்திருக்கு. அஃப்கோர்ஸ் அது நீதிமன்றத்தில் நாளைக்கு ப்ரூவ் ஆக வேண்டிய விஷயம். அப்படின்னா என்ன மாதிரியான குற்றச்சாட்டு? தவெக வந்து பொலிட்டிக்கல் கான்ஸ்பிரசி சொல்லிச்சு, அதை வழிமொழிந்தது. அதற்கு பிறகு அது பெரிய அளவுக்கு சட்டமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போனது அதிமுக. ஆனா அதிமுக சார்பாக யாரையும் வந்து எந்த விசாரணைக்கும் இது வரைக்கும் கூப்பிடல. அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்டது திமுக. திமுகல இருந்து யாரையுமே இது வரைக்கும் கூப்பிடல. இப்ப தவெக வந்து பொலிட்டிக்கல் கான்ஸ்பிரசி, எங்களோட நெக்லிஜென்ஸ் எதுவும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நெக்லிஜென்ஸ் ஒரு ஒரு மேட்டர் தான் இதுல மிச்சம் இருக்குங்கிறது என்னோட பார்வை. கான்ஸ்பிரசி தியரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதுவும் ஸ்டாம்பீடுல வந்து ப்ரூவ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பல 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 ஜன நெருக்கடி மரணங்களை நம்ம பார்த்திருக்கிறோம் இந்தியால. கான்ஸ்பிரசி என்பது சதி செயல், குற்றமுறு மனம் வேணும், மென்ஸ்ரியான்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக கரூர், கரூர்ல அவங்க கரூர் தான் வேணும்னு எங்களுக்கு கேட்டதே இருபத்தஞ்சாம் தேதி தான், செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி. இருபத்தேழாம் தேதி ஸ்டாம்பீடு நடந்து போச்சு, நெரிசல் மரணங்கள் வந்துருச்சு. இருபத்தாறு ஒரு நாளைக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய சதியை அரங்கேற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் இம்பாசிபிள்.
கான்ஸ்பிரசியை உள்ள கொண்டு வந்தால் வழக்கு அடிபட்டு போயிடும். என்ன காரணம்னா, அது வந்து ஒரு சங்கிலி பின்னல் மாதிரி, பல கண்ணிகளால் ஆன சங்கிலிங்கிறதான் அதோட கோட்பாடே. அதுதான். ஒரே ஒரு கண்ணியா இருந்தா கூட கான்ஸ்பிரசி அவுட் ஆயிரும், கான்ஸ்பிரசி தியரி அவுட் ஆயிரும். கான்ஸ்பிரசியில் நாற்பது பேர் ஐம்பது பேர் உள்ள கொண்டு வந்தாலும் கான்ஸ்பிரசி தியரி அவுட் ஆயிரும். ஏன்னா நாற்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு இடையில நம்ம வந்து அந்த லிங்கை வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ கான்ஸ்பிரசியை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் பட்டியலை ரொம்ப கம்மியாக வைக்கணும். நாலு அஞ்சு அப்படி அவ்வளோ வச்சா தான் கான்ஸ்பிரசி நிற்குங்க. இப்போ உதாரணமாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, அதில் வந்து அவங்க கான்ஸ்பிரசி ஆங்கிளை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு இப்போ சமீபத்தில் வந்த ஒரு சீரியலில் அது ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு கண்ணியமும் அதில் வந்து பின்னிருப்பாங்க. லோயர் கோர்ட்டில், பூந்தமல்லி கோர்ட்டில் அது எடுபட்டுச்சு. குற்றஞ்சாட்டப்பட்ட அனைவருக்குமே தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க ராஜீவ்காந்தி மரணத்தை ஒட்டிய அந்த வழக்கில். ஆனால் அப்பர் கோர்ட்டில் வந்து அந்த கான்ஸ்பிரசி ஆங்கிளில் நிறைய எடுபடலைங்க, கண்ணி அருந்துருச்சு. சிபிஐ வழக்கு தான். நான் தொடர்ந்து அதோடய டிராவல் பண்ணேன். அந்த சீரியல் பேர் ஹண்ட், பேரை மறந்துட்டேன். அது ரொம்ப அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா நெக்லிஜென்ஸ் மட்டும்தான் இதில் நிற்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். தவெக தரப்புல போஸ்ட்மார்ட்டம் சைட்ல எல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸு, நிறைய இஷ்யூஸ், சந்தேகங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. போஸ்ட்மார்ட்டம் சைடு என்பது இதுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று காலகட்டத்தில் போஸ்ட்மார்ட்டத்துக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கும் உடற்கூராய்வு செய்வதற்கும் இடையில ஏகப்பட்ட டெக்னிக்கல் டிஃபரன்ஸ் வந்துருச்சு. வீடியோகிராஃபிங் வந்துருச்சு, டிஎன்ஏ வந்துருச்சு, உறவினர்களோட முன்னிலை மற்றும் சம்மதம் வந்துருச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் வரும்போது அதுல கான்ஸ்பிரசி அது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை, ரொம்ப கடினமும் கூட. ஏன்னா அரசு டாக்டர்கள் இருப்பாங்க, எப்படி சம்மன் பண்ணாங்க, இப்போ நம்பர் ஆஃப் ஆம்புலன்சஸ் எது, அப்போ வந்து டெக்னிக்கலாக பெரிய வசதி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து நைட்டு எட்டு ரெண்டுக்கு ஆம்புலன்ஸ் கிளம்பியது, எட்டு ஐந்துக்கு ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்துக்கு போனதுங்கிற அளவுக்கு துல்லியமா ஜிபிஎஸ் டேட்டா வந்துருது, கால் ரெக்கார்ட்ஸ் வந்துருது, எல்லா காலுக்கும் ரெக்கார்டு வந்துருச்சு. போலீஸே கூட சில இடங்கள்ல அவங்க கால் ரெக்கார்டு அவங்களுக்கு பாதகமா இருந்ததை அவங்க எப்படி சமாளிச்சாங்கன்னா, நாங்க வாக்கி டாக்கில பேசிட்டோம்னு சமாளிச்சிருக்காங்க. நான் அதை பார்த்தேன், அந்த விசாரணை டீட்டெயில் பார்த்தேன். நாங்க ஏன் அதுக்கு கால் ரெக்கார்டு இல்லை அப்படின்னா, அவங்க ஏன் செல்போன்ல பேசணும், வாக்கி டாக்கில பேசிடுவாங்கல்ல. அது அந்த இடத்த வந்து இப்போ சிபிஐயால ஒண்ணுமே செய்ய முடியாது. வாக்கி டாக்கியில தான் பேசணும்னு சொன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இவங்க வந்து எங்களுக்கு கால் காலில் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, இவங்க வந்து இவங்களோட இன்கமிங் காலில் அது இருக்கணும், கால் ரெக்கார்ட்ஸ் டேட்டால வந்து அது வரணும். இப்படி இதுல வந்து டெக்னிக்கலா இருக்கு. இப்போ நமக்கு நமக்கு நன்கு தெரிந்தது கொடநாடு வழக்கு, தொடர்ந்து அதை ஃபாலோ பண்றோம். இன்னை வரைக்கும் அந்த கால் ரெக்கார்டு வந்து முழுமையாவே ஆகலை. வருஷம் என்னாச்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தது. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போட்டும் இன்னைய தேதி வரைக்கும் அது எந்த அதுக்கு என்ன லாஜிக்கல் எண்டு வந்துச்சு? ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷனுங்கிற அந்த கான்செப்ட் அடிபட்டு போச்சுங்க. எந்த லிட்டிகேஷனும் it should end இல்லையா, ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷன் அது அடிபட்டு போச்சு. இனி அடுத்தாப்புல ஒரு கவர்மெண்ட் வந்துடும். அப்ப அது எப்படி அந்த மர்மங்கள் விடுபட போகுது?
இப்போ கரூர் மேட்டர்ல சிபிஐ மேல வந்து ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜோட சூப்பர்விஷன் இருக்கு, அது ரொம்ப முக்கியமானது. சுப்ரீம் கோர்ட்ல ரிட்டையர்ட் ஜட்ஜ், அது போக அந்த கமிட்டியில ரெண்டு சிட்டிங் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அதுவும் இதுல முக்கியமானது. அப்ப சார்ஜ் ஷீட்ல லூப் ஹோல் இல்லாம பார்க்கணும்னு நினைப்பாங்க. சார்ஜ் ஷீட் வந்து ட்ரையல் கோர்ட்ல அடிபட்டு போச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது இவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் மேட்டர்ல அது கஷ்டம். அப்போ கான்ஸ்பிரசி அப்படின்னா அது ரொம்ப கடினம். நெக்லிஜென்ஸ்னா அது இருக்கலாம், போலீஸ் தரப்புல கூட நெக்லிஜென்ஸ் இருக்கலாம், நமக்கு தெரியாது. சார் இப்போ உதாரணமா இவ்வளவு கூட்டம் சேருது, இந்த தெருவுலயே இவ்வளவு ஜனங்க வந்துட்டு இருக்காங்க, அது போலீஸ் தெரியும்ல, போகக்கூடாது அப்படின்னு நீங்க தடுத்துருக்கணும்ல, இப்படியான கேள்விகளை அதுல நம்ம எழுப்ப முடியும், யாருனாலும் எழுப்பலாங்க. ஆனா அது எஸ்பியவும் கலெக்டரையும் அதுக்குள்ள கொண்டு வர முடியாது. ஏன்னா கலெக்டர் வந்து நிர்வாக ரீதியா நம்பர் ஒன் இந்த டிஸ்ட்ரிக்ட், எஸ்பி வந்து போலீஸ் ரீதியா நம்பர் ஒன் இந்த டிஸ்ட்ரிக்ட். அவங்க ரெண்டு பேரையும் கான்ஸ்பிரசி ஆங்கிளுக்குள்ளேயோ இல்லை நெக்லிஜென்ஸ் ஆங்கிளுக்குள்ளேயோ கொண்டு வந்து சார்ஜ் ஷீட்டுக்குள்ள அவங்கள அக்யூஸ்டா ஃப்ரேம் பண்ண முடியாது. லோக்கல் போலீஸை கொண்டு வரலாம். அப்படி முன்னாடி கொண்டு வந்த நிறைய வழக்குகள் நம்ம சென்னை வழக்குகளே இருக்குங்க, தமிழ்நாடு வழக்குகளே இருக்கு, காவல்துறையோட நெக்லிஜென்ஸ். ஆனா அது வந்து பொலிட்டிக்கலா பாதிக்காது காவல்துறை. லோ உதாரணமா டவுனு எஸ்ஐ ஒருத்தர், அவரை நீங்க வந்து பேரே தெரியாம இருக்கும், அவரை கொண்டு வந்து நீங்க அக்யூஸ்ல அரைன் பண்ணா கூட அது எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலா ஒரு பா பாதகத்தை ஏற்படுத்தும். ஆனா தவெக தரப்புல இருந்து யாரையாவது ஒருத்தரை கொண்டு வந்தா பொலிட்டிக்கலா பாதகத்தை ஏற்படுத்தும். பிஜேபி ஒரு கருணைக்கண் காட்டுமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு முதல்ல. இப்ப கூட்டணியெல்லாம் இல்லைன்னு ஆன பிறகு அவங்க கருணைக்கண் காட்ட மாட்டாங்க, நமக்கு எதுக்குன்னு ஒதுங்கிக்குவாங்க, அவ்வளவுதான். தலையிடவும் மாட்டாங்க. தலையிடுறது கஷ்டம். ஏன்னா திருப்பியும் வந்து ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜோட சூப்பர்விஷன் இருக்கும்போது டைரக்டா தலையிட்டா ரஸ்தோகியாவது திடீர்னு இப்படி எல்லாம் தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், அது பிஜேபிக்கே பெரிய ஆபத்தா போயிடும். அதனால நிச்சயமா தலையிட மாட்டாங்க. இப்ப இது வந்து தவெகவுக்கு ஏதாவது ஒரு வகையில அரசியல் ரீதியாக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்காம போயிருமோங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்கு. என்ன காரணம்னா திமுக பேர்ல வைத்த குற்றச்சாட்டு அக்டோபர் மாசம் பாத்தீங்கன்னா அது நிறைய நம்புனாங்க. இல்ல அதாவது உண்மை என்பதை விட இதுதான் உண்மை அப்படின்னு ஜனங்க நம்புறது அதுதான் உண்மையா மாறிடும். நிஜம் வேற, மக்களோட நம்பிக்கைங்கிறது வேற. இல்லைங்க இதாங்க உண்மை எல்லாரும் சொல்றாங்க. சசிகலாமா தான் வந்து ஜெயலலிதா அம்மாவை மேல இருந்து கீழே விட்டு தள்ளி விட்டாங்க, அதுலதான் அவங்க செத்து போனாங்க. இது வந்துதான் வரலையா? வந்தது இல்லை. அது ஒரு ஸ்டேஜ்ல எவ்வளவு பெரிய பாதகமா முடிஞ்சுது அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆரம்பத்திலையும் பாதகமா முடிஞ்சுது. ஓபிஎஸ்ஏ அதை வச்சுதான் அவரு நீதி விசாரணை கேட்டார், ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன். எத்தனை வருஷம் நடந்ததுங்க, எவ்வளவு செலவாச்சுங்க, என்ன ரிசல்ட்டுங்க?
பொதுமக்களோட வரி பணம் இதுல வீண். அப்போ பொதுவாகவே இது போன்ற விஷயங்கள்ல மக்களுக்கு முழு உண்மை தெரியறது இல்லைங்கிறது என்னோட குற்றச்சாட்டு. எப்போதுமே பத்திரிகையாளனாக நான் தொடர்ந்து இதை பார்க்கிறேன். ஆனா தவெக வைத்த குற்றச்சாட்டுல திமுக அந்த பொலிட்டிக்கலா வேணும்னே செஞ்சுட்டாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடின பிறகுதான் வந்து எல்லாமே நடந்துச்சு. இதுல இருந்து திமுக விடுபட்டுரும்னு நான் நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட சார்ஜ் ஷீட் வரும்போது சார்ஜ் ஷீட் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சார்ஜ் ஷீட்டாக தான் இருக்கும், மழுப்பலா இருக்காது என்பது எனது பார்வை. அஃப்கோர்ஸ் நம்ம சார்ஜ் ஷீட் போடு வரைக்கும் அது வெயிட் பண்ணி ஆகணும்.
இப்ப இதுல ஐ விட்னஸ் என்கிற பெயரில் ஆப்வியஸா விஜய்க்கு கூப்பிடாம சார்ஜ் ஷீட் போட முடியாது இல்லையா? போட்டா அது நிறைவு பெறாதுன்னு ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, விஜய வந்து இவங்க எதுல கொண்டு வர போறாங்களா இல்லையான்னு பார்க்கணும்ல.
ஐ
ஐ விட்னஸ்ங்கிறது அவர் விட்னஸ் லிஸ்ட்ல கொண்டு வந்தாலே போதும். விட்னஸ் லிஸ்ட்ல வந்து சார்ஜ் ஷீட்ல கடைசியில லிஸ்ட் ஆஃப் விட்னஸஸ்ல அவர் பேரை போட்டா அது வேற விஷயங்க. அக்யூஸ் லிஸ்ட்ல பேரை போட்டா அது வேற விஷயம். ரெண்டு கடையில வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்னது ஐ விட்னஸ். அப்ப விட்னஸ் லிஸ்ட்ல போட்டா ரைட்டு தான். ஒரு ஐம்பது விட்னஸ் போடுவாங்க, ஐம்பதையும் விசாரிக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியில் வந்து ஒரு இருபதோட கூட நின்றுக்குவாங்க. ஃபர்தர் விட்னஸ் not நெசசரின்னு ஒரு பெட்டிஷன் போட்டா போதும். அப்போ விட்னஸ் லிஸ்ட்ல நிறைய பேரை கொண்டு வரலாம், யாரை வேணாலும் கொண்டு வரலாம், திமுக தரப்பையும் கொண்டு வரலாம். அக்யூஸ் லிஸ்ட்ல கொண்டு வர்றது தான் இதுல பொலிட்டிக்கல் டேமேஜ் வரும். அக்யூஸ் லிஸ்ட்ல கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா அது நீங்க அவரை விசாரிக்கணும், சமன் அனுப்பணும், விசாரிக்கணும். சென்னையில் வச்சு விசாரிப்பாங்களா இல்லை டெல்லி டெல்லிக்கு வர சொல்லுவாங்களா, அது நமக்கு தெரியாது. அது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து எப்படி சிபிஐ என்ன அவங்க என்ன செயல் திட்டம் வச்சிருக்காங்க, எப்ப சார்ஜ் ஷீட் போறதுங்கிறதுக்கு ஒரு அப்ராக்சிமேட் டேட் வச்சிருப்பாங்க, கேலண்டர் வச்சிருப்பாங்க. அதுல அதை டிசைட் பண்ணி அதுக்கு வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜி ஓகே கொடுத்த பிறகுதான் இந்த விசாரணை நடக்கும். ஏன்னா இதுக்கு மேல அதுல விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் மேட்டர் இருக்கிற மாதிரி தெரியல.
இந்த மூன்று நாள் விசாரணை கசிந்ததனால் யாருக்கு பொலிட்டிக்கலி லாபம்னு பாக்குறீங்க? நஷ்டம் ஆபீஸா தவெக தரப்புக்கு தான்ற மாதிரி அந்த செய்திகள் கசிந்த விதத்தை பார்த்தா தெரியுது. பொலிட்டிக்கலி அது யாருக்கு லாபம் அல்லது யார் கசிய விட்டுருப்பான்னு யூகிக்கிறீங்க சார்?
கசிய விட்டுருப்பாங்கன்னு நான் அப்படி பார்க்கலங்க. அரசியல் ரீதியாக திமுகவுக்கு லாபம். ஏன்னா அவங்க செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் நவம்பர் மாதம் வரைக்கும் கூட இந்த பேக்லாஷ் அனுபவிச்சாங்க. என்ன காரணம்னா சட்டமன்றத்தில் இது மேட்டரா மாறுச்சு. சரி, அடிப்படையில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதை வந்து ஒரு வகையில பார்த்தா அது பெருசாக்குனது. முதலமைச்சர் வந்து அவர் தெளிவாகவே சொல்லிட்டார், யாரும் ஒரு மரணம் அடையணும்னு எந்த தலைவரும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இது தற்செயல் விபத்து அப்படிங்கிறது தான் அவர் சொல்லிட்டாரு. அது விபத்து தற்செயல்லாம் ஓகே தாங்க. ஆனா விபத்துல ஒரு மரணம் ஏற்படும் போது அதுவும் வந்து ஒரு எஃப்ஐஆருக்குள்ள வந்து அப்புறம் ஒரு விசாரணைக்கு போகத்தான் செய்யும், நீதி விசாரணைக்கு. என்ன காரணம்னா கல்பபிள் ஹோமிசைடு, அஜாக்கிரதையாக மரணம் ஏற்படுத்துதல்.
கல்பபிள் ஹோமிசைட்ல புக் பண்ணாங்க.
ஏதோ ஒரு வகையில் நம்ம அஜாக்கிரதை காரணமாக மரணம் ஏற்படுது இல்லையா? உடற்கூராய்வுன்னு நீங்க போயிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காவே அது ஏதோ ஒரு வகையில ஒரு எஃப்ஐஆருக்கு போய் தான் முடியும், வேற வழி கிடையாதுங்க. அப்போ தற்செயல் விபத்து இந்த கான்செப்டுக்குள்ள இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் தான் இல்ல இது பொலிட்டிக்கல் கான்ஸ்பிரசி வேணும்னே செஞ்சாங்க. அவருக்கு அப்போ வந்து தவெக நம்மளோட கூட்டணிக்கு வருங்கிற எண்ணம் இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துல இதுல பாலிடிக்ஸ் வந்துச்சுங்க. ஒரு அரசியல் எதிர்பார்ப்போட அவர் வந்து பொது வெளியில குற்றச்சாட்டுகளை வைத்தார். அதுக்கு பிறகு வரல, அது சட்டமன்றத்துக்கு வர கொண்டு போனார். சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் அவர் கொண்டு வந்தனாலதான் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு போயிருச்சு. அப்போ பொதுமக்கள் மத்தியில இதுல இருக்கிற பல விஷயங்கள், இப்போ உதாரணமா தாமதமாக வந்தார், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அடிபட ஆரம்பிச்சது. இவ்வளவு தெளிவுபடுத்தாம இருந்திருந்தா அரசியல் ரீதியாக திமுகவுக்கு அது நஷ்டமா முடிஞ்சிருக்கும். தெளிவுபடுத்த தெளிவுபடுத்த அந்த குழப்பம் தீரும். அப்போ அரசியல் ரீதியாக லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைங்கிற நிலைமைக்கு அவங்க டிசம்பர் மாதமே போயிட்டாங்க. அரசியல் ரீதியாக திமுகவுக்கு பின்னடைவும் இல்லை, லாபமும் இல்லை. சிபிஐ சார்ஜ் ஷீட் வந்து அந்த சார்ஜ் ஷீட் விஷயங்கள்லாம் கோர்ட்ல பேசப்படும் போது ஓப்பன் கோர்ட்டுக்கு, அது ஓப்பன் கோர்ட்ல வந்து விசாரணை தொடங்கி, ஏன்னா நமக்கு ஏப்ரல் மாதம் தான் தேர்தல், மார்ச் மாதம் சிபிஐ விசா கோர்ட்ல வந்து விசாரணை தொடங்கலாம். அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணணும்னா சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு அது குவாஷ் பண்றதுக்கு வந்து பெட்டிஷன் பண்ணணும். ஏன்னா ஒரே ஒரு எஃப்ஐஆர் தானங்க இருக்கு. ரெண்டு எஃப்ஐஆர் இருந்ததுன்னா அது ஒரு வேற விஷயம், ஒரு கவுண்டர் எஃப்ஐஆர் இருந்ததுன்னா அது வேற விஷயம். சிங்கிள் எஃப்ஐஆர் தான் இருக்கு. அப்போ சிங்கிள் எஃப்ஐஆர்ல வந்து சார்ஜ் ஷீட் போடும்போது ஒரு தரப்புக்கு அதுல வந்து டிஸ்அட்வான்டேஜ் வரத்தான் செய்யும். தவெக தரப்புக்கு டிஸ்அட்வான்டேஜ் வரும். அதை தவிர்ப்பதற்கான வழின்னா அவங்க வந்து குவாஷ் தான், குவாஷ் பெட்டிஷன் போடணும். ஃபோர் எயிட்டி டூன்னு நினைக்கிறாங்க. அது பழைய சட்டப்படி, எனக்கு புது சட்டத்தோட நம்பர் தெரியாது. அதுல ஃபோர் எயிட்டி டூல குவாஷ் போட்டாங்கன்னா அது கோர்ட் என்ன செய்ய போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வந்து இதுல ஒரு எஸ்ஐடி போட்டு வச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஹார்டான சில கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு சிங்கிள் ஜட்ஜு. அந்த கமெண்ட்டை இது வரைக்கும் வந்து உச்சநீதிமன்றம் அதுக்கான பேப்பர்ஸை கேட்டதை தவிர ஃபுல் ரிசல்ட் இன்னும் கொடுக்கவே இல்லை. அந்த கமெண்ட் வந்து தவெகவுக்கு எதிரான கமெண்ட்டு, குறிப்பாக விஜய்க்கு எதிரான கமெண்ட்டாக இருந்தது சிங்கிள் ஜட்ஜு கொடுத்தது. அப்படி கொடுத்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் கோர்ட்ல சொன்னாங்க. ஓப்பன் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சொன்னதுங்கிறது பேப்பர்ல ஏறாது. அதுக்கு பிறகு அவங்க ரிஜிஸ்ட்ரி ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து நாங்கள் கால்ஃபார் கொடுத்துருக்கோம்லாம் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. பல நேரங்களில் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுவாங்களே தவிர அதுக்கு பிறகு ஒன்றும் பெரிய அடுத்த கட்ட முன்னேற்றமே இருக்காது. அப்போ இன்றைய தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒப்பீனியன்கிறது என்ன அப்படின்னா, அந்த சிங்கிள் ஜட்ஜி என்ன சொன்னாரோ அதுதான். ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் ஆயிருது. எஸ்ஐடி இப்போ நடக்கலை. அப்போ இது எப்படியான ஒரு முடிவை நோக்கி போகும்? ஜனவரி மாதம் இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து ஓப்பன் கோர்ட்டுக்கு வரும். பிப்ரவரியிலையோ மார்ச்லேயோ குவாஷ் பெட்டிஷனோட முடிவு தெரியும். மார்ச்சில் வந்து சிபிஐ கோர்ட்டோட விசாரணை தொடங்குச்சுன்னா தேர்தல் நடக்கிற காலத்துல விசாரணையோட டெய்லி மேட்டர் வந்து வந்துகிட்டு இருக்கும்.
அது வந்து பல நேரங்கள்ல பப்ளிக் ஒப்பீனியனை வேற மாதிரி மாத்திரும்.
அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.